ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் 1000 காலம் பழமையான சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே மொதல் எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சிவன் சிலை இருந்துச்சு. அப்புறம் நாகத்தம்மன் கோயில். இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே. இதுதான் அந்த சிவன் கருவறைக்கு நுழைவாயில். உள்ளே நுழையும் போதே எப்பயும் போல் நந்தி தான் இருந்தாப்புல. அப்படியே வேக வேகமாக நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா சிவன் சாமியோட கருவறை. சும்மா சொல்லக்கூடாதுங்க, 1000 கால பழமையான வருஷம் பழமையான கோயில் அப்படின்னா அந்த சிவன் சிலை வந்து அவ்வளோ வந்து தெய்வீகமாக இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன், தத்ரூபமாக அப்படியே நம்ம நேர்லேயே வந்து சிவன் சாமி நின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எப்பயும் போல் எல்லா கோயில்லையும் உள்ள மாதிரி தட்சிணாமூர்த்தி, முருகன் கோயில், அம்மன் கருவறை இருந்துச்சு. இவர் பிள்ளையார். அப்புறம் அம்மன், முருகன், தெய்வான, வள்ளி தெய்வான ரெண்டு பேர்த்தோட. அப்புறம் எப்பயும் போல் நவக்கிரக சாமிகள். அவ்வளோதாங்க. எனக்கு அந்த பிடிச்சதே அந்த நந்தி தான். எப்பயுமே சிவன் கோயிலுக்கு நந்தி ரொம்ப ஸ்பெஷல். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நன்றி, வாழ்க வளமுடன்.